Hello friends, welcome to our channel. போன வீடியோவில் வந்துட்டு எங்கள் வீட்டு போகி பொங்கலுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணியிருந்தேன்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். மாவிளை தோரணம் கட்டுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு பொங்கப்பானை பெயிண்டிங், பூஜை ரூமை வந்துட்டு மொதல் நாளே எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பூஜை ரூமை மொதல் நாளே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு ஒரு 10:45க்கு வந்துட்டு நான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சின்ன கோலம், சிம்பிளான கோலம் தான் போட்டிருக்கோம். தாமரைப்பூ மேலே வந்துட்டு பொங்கப்பானை வச்சு சைடில் 2 கரும்பு போட்டு சூரியன் போட்டாச்சு. அவ்வளோதான், ஈஸியாக வந்துட்டு ஒரு கோலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கோலம் போட்டு வந்ததுக்கப்புறம் பொங்கல் குழம்புக்கு நான் மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா 1.5 டேபிள் ஸ்பூன் தனியா, அப்புறம் 7 காஞ்ச மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வந்து உளுந்து, அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அரிசி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பொங்கல் குழம்பு மசாலா வந்து ரெடி ஆகிட்டு. காலையில் எழுந்திரிச்சி குளித்து ரெடி ஆகிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். அரிசி, பருப்பு, புளி எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு பொங்கல் பானையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. 9 மணிக்கு வந்துட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 10:30க்குள்ளே படையல் போட்டுடணும். காய்கறி எல்லாத்தையுமே வந்துட்டு நான் வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஃபஸ்ட்டு பானை வந்து ரொம்ப சின்ன பானை, அரை கிலோ பிடிக்கிற பானை, அதனால சீக்கிரமாக பொங்கிட்டு. செகண்ட் பானை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், பொங்கவே இல்லை. அதனால் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அரிசி போட்டு சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாப்பாவும் ஒரு கைப்பொடி அரிசி போட சொல்லிவிட்டு சக்கரை பொங்கல் வைக்கிற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் பானை பொங்குமா பொங்காதான்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். அதுக்குள்ளேயே வந்துட்டு ஃபஸ்ட்டு பானை ரெண்டாவது தடவை பொங்க ஆரம்பிச்சிட்டு, ஸோ அதை கிண்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் உங்களுக்கு ரெண்டாவது பானையும் பொங்கிட்டு, எங்களோட கிச்சன் வந்துட்டு கிழக்க பார்த்து தான் இருக்கும்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அதனால் பானை 2 பானையிலையும் வந்துட்டு பொங்கல் வந்து கிழக்கு பார்த்தே பொங்கி வந்துட்டு, சோறு வந்து நல்லா குழஞ்சி வெந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பாகு எடுத்து சேர்க்கல, ஏன்னா வந்துட்டு மண் இல்லாத வெல்லம் தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்துட்டு மண் இருக்கிற வெல்லம் இருந்துச்சுன்னா பாகு எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு சுக்கும் ஏலக்காவும் நான் தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து பொங்கல் ரெடியான பொங்கலில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நல்லா சுட சுட இருக்கும் போது நம்ம வந்து சுக்கு ஏலக்காய் போட்டோம் அப்படின்னா ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இதோட வந்துட்டு நான் எது சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னா பச்சை கற்பூரம் சேர்த்துக்க போகிறேன். இது வந்துட்டு ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. கோயிலில் கிடைக்கிற அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நான் குக்கர்லேயே வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு காய்கறியை வந்து ஒரே ஒரு விசில் வந்துட்டு வைக்க போகிறேன்.
இந்த சைடு வந்துட்டு வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. சக்கரை பொங்கல் ஆல்ரெடி நம்ம இறக்கி வச்சாச்சு. அப்பப்போ வந்துட்டு நம்ம கிண்டி விட்டுட்ருக்கணும். பச்சரிசி சாதம் வந்துட்டு வேக வைக்கும் போது நல்லா குழஞ்சி நம்ம வந்துட்டு ரெடி பண்ணோம் அப்படின்னா பொங்கல் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பொங்கலும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நெய்யில் வறுத்த திராட்சை முந்திரி வந்து சக்கரை பொங்கலில் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான கோயிலில் கிடைக்கிற சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு. அடுத்தது பொங்கல் குழம்புக்காக காய்கறியை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தோம். ஒரே ஒரு விசில் வச்சுட்டு அதை வந்து குக்கரில் விசில் வந்து அடங்கிறதுக்கு முன்னாடி நம்மளே ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா காய்கறி ரொம்ப குழஞ்சி போகாது. நம்ம அரைச்சி வச்ச பொங்கல் குழம்பு மசாலா, துவரம் பருப்பு, புளி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் தேங்காய், சீரகம், வெங்காயம் மூணையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி குழம்புல சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா பொங்கல் குழம்பு வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். கூடவே வந்துட்டு பருப்பு வடையும் நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்துட்டு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பில் வந்துட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு நம்ம தாளித்தோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சோண்டு மல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா திருநெல்வேலி ஸ்டைலில் வந்துட்டு இடி சாம்பார் பொங்கல் குழம்பு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் வந்துட்டு எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சதுக்கப்புறம் நல்லா கட்டியாயிரும். ஒரு 10:15க்குள்ளே வந்துட்டு சமையலும் ரெடி பண்ணியாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. இதே மாதிரி நம்ம முன்னாடியே ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த பிக் டேயில் வந்துட்டு நம்மளுக்கு எந்த ஒரு குழப்பமும் இருக்காது, டென்ஷனும் இருக்காது. ஒரு பீஸ்ஃபுல்லாக அந்த டைமுக்குள்ளே நம்ம எல்லாமே முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு பிக் டே வருது அப்படின்னா முன்னாடியே ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணிருங்க. நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு இருக்காமல் முன்னாடி நாளே நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, சோம்பேறித்தனம் பார்க்காம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த நாள் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இந்த பொங்கல்லேருந்து நான் இதை தான் கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்துட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Shaaya's Food and Art.